Welcome to Tamil Pattalam. நம்ம GROUP2A mains டாபிக்ல மேத்ஸ்ல புதிர்கள் சம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே 3 ஓட சம் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை கவனமாக படித்து பின் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். ஃபர்ஸ்ட் இது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ABCDEF மற்றும் G ஆகியோர் ஒரு சுவற்றில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளன. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? 7 பேர். 7 பேர் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளன. அடுத்து டிக்கு உடனடியாக வலதுபுறத்தில் சி உள்ளார், கடைசி ஓரத்தில் பி உள்ளார், இ அவருக்கு பக்கத்தில் உள்ளார். இது வந்து இ மற்றும் எஃப்க்கு நடுவில் ஜி உள்ளார், தெற்கு முனையிலிருந்து மூன்றாவதாக டி உள்ளார். இது கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் படி இதுபடி எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ABCD G வரையும் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளன. கிழக்குன்னா எந்த பக்கம்? இப்ப இது மேல வடக்கு, இங்க தெற்கு, இதுதான் கிழக்கு. அப்ப கிழக்கு நோக்கி அமர்ந்தாங்க, இந்த பக்கம் பார்த்துதான் அமர்ந்திருக்காங்க எல்லாருமே வரிசையா. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க, டிக்கு உடனடியாக வலது புறத்தில் சி உள்ளார் அப்படின்னு இருக்கு. அப்ப டி போட்டுக்கோங்க. டி அவர் இப்ப கிழக்கு பார்த்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அவர் வலது பக்கத்துல யார் இருக்காங்கன்னா சி இருக்காரு. அடுத்து என்ன கொடுத்தாங்க, கடைசி ஓரத்தில் பி உள்ளார், இ அவருக்கு பக்கத்தில் உள்ளார் அப்படின்னு. அப்ப கடைசி ஓரத்தில் பி இருக்காரு, பி பக்கத்துல யார் இருக்கா, இ இருக்காரு. அப்ப பி இ, இ மற்றும் எஃப்க்கு நடுவில் ஜி இருக்கா. இ நம்ம இங்க எழுதியிருக்கோம். எஃப்க்கு நடுவுல யார் இருக்கா, ஜி இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெற்கு முனையிலிருந்து மூன்றாவதாக டி உள்ளார். தெற்கு முனைனா கீழே, கீழ இருந்து மூணாவதா டி இருக்காராம். அப்ப இங்க ஒருத்தவங்க வரணும். அப்பதான் 1 2 மூணாவதா யார் இருக்கா, டி இருக்கார். அப்ப மீதி யார் இருக்கான்னு பாருங்க, ஏ வரவே இல்லை. அப்ப ஏ தான் வருவாரு. இது நல்லா எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பி எல்லாம் கிழக்கு பக்கம் பார்த்துருக்காங்க, எல்லாம் இந்த பக்கம் பார்த்து உட்காந்துருக்காங்க கிழக்கு பக்கம். ஃபர்ஸ்ட் 7 பேரு, 7 பேர் எழுதியிருக்கோம். அடுத்து டிக்கு உடனடியாக வலதுபுறத்தில் சி இருக்காரு. டி இங்க இருக்காரு, இங்க இப்படி பார்த்து உட்கார்ந்துருக்காருன்னா வலது பக்கம் என்ன வரும், இந்த பக்கம் தான் வரும். அதனால இங்க வந்து சி வராரு.
கடைசி ஓரத்தில் பி இருக்கார், கடைசியில பி இருக்காரு. அவர் பக்கத்துல யார் இருக்கா? இ இருக்கா. அடுத்து ஈக்கும் எஃப்க்கும் நடுவுல ஜி இருக்காங்க. இப்ப இ ஏற்கனவே எழுதியாச்சு. அப்ப எஃப் போட்டு அதுக்கு நடுவுல யார போடணும்? ஜிய போடணும். தெற்கு முனையிலிருந்து அப்பனா கீழ இருந்து பாருங்க, மூன்றாவதா யாருக்கா? டி இருக்கா. அப்ப 1 2 மூணாவதா டி இருக்கா. இப்படி வரிசையா எழுதி வச்சுக்கோங்க. கீழே கொஸ்டின் இருக்கு, அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். டிக்கு வலதுபுறத்தில் யார் உள்ளார்? சாரி, ஈக்கு வலதுபுறத்தில் யார் இருக்கா? இ எங்க இருக்கா? இங்க வலதுபுறத்துல யார் இருக்கா? ஜி இருப்பாங்க. ஈக்கு வலதுபுறத்தில் யார் இருப்பா அப்படின்னா ஈக்கு வலதுபுறம் வந்து ஈ இங்க இருக்காரு, வலதுபுறம் ஜி தான் இருப்பாரு. இங்க ஜி வந்து ஆப்ஷன்ல இல்ல, ஆனா ஆன்சர் வந்து ஜி தான் வரணும். அதனால இதில் வந்து இவற்றில் எதுவும் இல்லை ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இரண்டு கடைசி முனைகளிலும் கீழே உள்ளவர்களுள் எந்த ஜோடி அமர்ந்துள்ளது? ரெண்டு பக்கமும் கடைசியில யார் யார் இருக்கான்னு பாருங்க. கீழே வந்து ஏ இருக்காரு, மேல வந்து பி இருக்காரு. அப்ப ஏபி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏபி. அடுத்த கொஸ்டின், சி இருக்கும் இடத்தில் யாரை மாற்றினால் வடக்கு முனையிலிருந்து அவருக்கு மூன்றாவது இடம் கிடைக்கும்? அப்ப சி இருக்கிறாரு, அந்த இடத்துல வந்து வேற ஒருத்தவரை மாத்தணும். இவரை போய் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா வடக்கு முனையில இருந்து மூன்றாவது இடம். அந்த படத்தை பாத்துக்கோங்க. அதுல வந்து வடக்கு முனையில மேல இருந்து வரணும். மேல இருந்து மூன்றாவது இடம் யார் இருக்கா? ஜி இருக்காரு. அப்ப ஜிய வந்து சிக்கு இடம் மாத்தினாத சி வந்து என்ன பண்ணுவாரு? வடக்கு முனையில இருந்து மூன்றாவது இடத்துக்கு வருவாரு. இப்ப ஆன்சர் வந்து ஜி. அடுத்த கொஸ்டின், கீழே உள்ள எந்த ஜோடி நபர்களுக்கு இடையில் டி அமர்ந்திருக்கிறார்? டி வந்து எந்த ஜோடிக்கு நடுவுல இருக்கிறாரு அப்படின்னா டி இங்க இருக்காரு, எஃப்க்கும் சிக்கும் நடுவுல தான் இருக்கிறாரு டி. இப்ப ஆன்சர் வந்து எஃப்சி. எஃப்சி ஆன்சர் வந்து டி. அடுத்த கொஸ்டின், மேலே உள்ள தகவல்கள் 1-இலிருந்து 5 வரையில் உள்ள எந்த தகவல்கள் ஏ என்ற இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க உதவும்? ஏ வந்து நம்ம லாஸ்ட் இடத்துலதான் இருந்தாரு, அது கொடுக்கவே இல்லை. நம்மளா எல்லாம் போட்ட பிறகு ஏ வந்து போட்டோம். தெற்கு முனையில இருந்து டி வந்து மூணாவதா இருக்கணும் அப்படின்னு சொன்னனால ஏ வந்து லாஸ்ட் வந்தாரு.
அதனால எல்லாமே நமக்கு வேணும். அதனால ஒரு தகவல் ரெண்டு தகவலை வச்சுதான் நம்ம இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால அனைத்துமே தேவை. அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை கவனமாக படித்து பின் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். A B C D E F G H I J K 11 மாணவர்கள் வகுப்பில் முன் வரிசையில் ஆசிரியரை பார்த்து உட்கார்ந்திருக்கிறார்கள். எஃப்க்கு இடதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்திருப்பவர் சியின் வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். இயின் வலதுபுறத்தில் இரண்டாவதாக இடத்தில் ஏ அமர்ந்துள்ளார். வரிசையின் ஒரு முனையில் இ உள்ளார். ஏ மற்றும் பிக்கு உடனடியாகவும் ஜியின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடத்திலும் ஜே உள்ளார். டியின் இடதுபுறத்தில் உடனடியாகவும் ஐக்கு வலதுபுறத்தில் மூன்றாவதாகவும் ஹச் உள்ளார். இப்ப ஒவ்வொரு இதே ஒவ்வொரு மாதிரி எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 11 பேர் இருக்காங்க. ஆசிரியரை பார்த்து நேரா உட்கார்ந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது பாருங்க, எஃப்க்கு இடதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்திருப்பவர் சியின் வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். இப்ப இந்த இதுக்கு ஃபர்ஸ்ட் போவோம். எஃப்க்கு இடதுபுறம், எஃப்க்கு வலதுபுறம்னா இந்த பக்கம், இடதுபுறம்னா இந்த பக்கம். இடதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்திருப்பவர் யாருன்னு தெரியாது. சியின் வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். சி அதுல வந்து வலதுபுறத்தில் அப்படின்னா இந்த பக்கம் ரெண்டாவதாக இருக்கிறார். ஒண்ணு ரெண்டாவதாக இருக்கிறார். அது இங்க எனக்கு டி வரும். டி தான் இங்க உட்கார்ந்து இருக்காருன்னு வரணும். சிக்கு இரண்டாவதாக யார் இருக்கா? டி இருக்காரு. இங்க எனக்கு டி வந்து மிஸ் ஆயிருக்கு. டி தான் வர்றாரு. எஃப்க்கு வந்து இடதுபுறத்தில் உடனடியாக இருப்பவர் வந்து சியின் வலதுபுறத்தில் இரண்டாவதாக இருக்கிறார். அடுத்தது இயின் வலதுபுறத்தில் இரண்டாவது இடத்தில் ஏ அமர்ந்துள்ளார். இ போட்டுக்கோங்க. ஈயோட வலதுபுறத்தில் இந்த பக்கம் ரெண்டாவதா யார் இருக்கா அப்படின்னா ஏ இருக்காரு. இங்க நடுவுல யாருன்னு நமக்கு தெரியாது. வரிசையின் ஒரு முனையில் ஈ உள்ளார் அப்படின்னா ஒரு லாஸ்ட் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அப்படி இருக்கிறதுலதான் யார் வரா? ஈ வருவார். அப்ப நம்ம வந்து இத ஃபர்ஸ்டா எழுதணும் நான் வச்சுக்கோங்க. ஏன்னா முனையில இருக்கிறாரு ஈ. அடுத்து ஏ மற்றும் பிக்கு உடனடியாகவும் ஜியின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடத்திலும் ஜே உள்ளார்.
ஏக்கு பிக்கு உடனடியாக ஜே இருக்கா? ஏக்கும் பிக்கும் உடனடியாக யார் இருக்கா? ஜே இருக்காரு. அடுத்து என்ன கேட்டா ஜியின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடத்தில் ஜே உள்ளார். ஜி இங்க இருக்கான்னா வலது பக்கம் இந்த பக்கம், இடது பக்கம் இந்த பக்கம், மூன்றாவது இடம். அப்ப இங்க 1 2 3, மூன்றாவது இடத்துல யாரு இருக்கா? ஜே இருக்காரு. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? டியின் இடதுபுறத்தில் உடனடியாக ஐக்கு வலதுபுறத்தில் மூன்றாவதாக ஹச் உள்ளார். இப்ப டி இருக்காரு. டியோட வலதுபுறம்னா இந்த பக்கம், இடதுபுறத்தில் உடனடியாக யார் இருக்கா? உடனடியாகவும் அப்ப வராது. ஐக்கு வலதுபுறத்தில் மூன்றாவதாகவும் ஹச் இருக்கா? அப்ப இந்த இடத்துல ஹச் தான் வருவாரு. டியோட இடதுபுறத்தில் உடனடியாகவும் ஐக்கு வந்து வலதுபுறத்தில் மூன்றாவதாக அப்படின்னா மூன்றாவதாக யார் இருக்கா? ஹச் இருக்காரு. ஐக்கு வலதுபுறத்தில் மூன்றாவதாக யார் இருக்கா? ஹச் இருக்காரு. டிக்கு வந்து இடதுபுறத்தில் உடனடியாக ஹச் இருக்காரு. இப்ப இது எல்லாமே நம்ம எழுதிட்டோம். இப்ப இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஆர்டர் படி எழுதணும். 11 பேர் இருக்காங்க. இது ஒரே தான் எழுதுனாதான் நம்ம கீழே இருக்க ஆன்சர் பண்ண முடியும். நம்ம ஒரு முனையில் வந்து ஈ இருக்காருன்னு சொல்லிருக்கோமா, அப்ப ஈயை தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். இது எப்படி வரும்? இ. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? யாரும் தெரியல. அப்புறம் ஏ, ஏக்கு அடுத்து அடுத்து இந்த இது வந்துடும். ஏ ஜே பி, இந்த இடத்துல நமக்கு தெரியாது. ஜி ஜி. அடுத்து என்ன எழுதணும் அப்படின்னா இங்க முன்னாடி என்ன இருக்கு? C D F. இதுல வந்து ஜாயின் பண்ணுங்க. என்னன்னா எஃப் தான் இடதுபுறத்து உடனே எஃப் தான் லாஸ்டா வருவாரு. அந்த வரிசையும் இந்த வரிசையும் நம்ம எல்லாம் சேர்த்து எழுதணும்னா எப்படி வரும் அப்படின்னா ஜி சி, இந்த இடத்துல ஹச், இங்க வந்து டி வராரா, அப்ப ஹச் டி எஃப், இந்த இடத்துல சிக்கா, அப்ப இங்க வந்து பிக்கு பக்கத்துல ஐ வரும். இங்க வந்து எத்தனை வருது? 3 6 9 10 11. இங்க இடையில ஒண்ணு மிஸ் ஆகுது. எந்த லெட்டர்னு பாத்துக்கோங்க. எல்லாமே வந்துருச்சு, கே மட்டும் வரல. ABCD I J K வரை இருக்குது. அதனால கே மட்டும் இங்க வரல. அதனால ஃபர்ஸ்ட் இங்க என்ன பண்ணணும்? கே போட்டுக்கோங்க. மத்தது எல்லாமே வந்துருச்சு. இப்ப கொஸ்டின், வரிசையின் நடுவில் யார் அமர்ந்துள்ளார்? வரிசையின் நடுவுல யார் அமர்ந்துள்ளார்?
ஐ தான் இருக்காரு. ஆன்சர் வந்து ஐ. அடுத்த கொஸ்டின், ஜியின் வலதுபுறத்தில் கீழே உள்ள எந்த நண்பர்கள் குழு உள்ளன? ஜியின் வலதுபுறத்தில் ஜி இருக்காரு, அதுக்கு வலதுபுறத்துல யாரு? CHDF, CHDF, CHDF இருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள உட்காரும் வரிசைப்படி கீழே உள்ளவற்றில் எந்த கூற்று சரியானது? டி மற்றும் ஜிக்கு இடையில் 3 மாணவர்கள் உள்ளன. இது கரெக்டா பாருங்க. டிக்கும் ஜிக்கும் இடையில 3 பேர் இருக்காங்களான்னு. டிக்கும் ஜிக்கும் இடையில எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர் தான் இருக்காங்க. அப்ப அது வந்து தப்பு. அடுத்த கூற்று, ஏ மற்றும் ஜேக்கு நடுவில் கே உள்ளார். ஏக்கும் ஜேக்கும் நடுவுல கே இருக்கா? ஏ எங்க இருக்கு? ஜே, ஏக்கும் ஜே உடனடியா தான் வருது. கே வந்து ஏக்கு முன்னாடி தான் இருக்காரு, அதனால இது தப்பு. அடுத்த கூற்று, ஜே மற்றும் ஐக்கு நடுவில் பி உள்ளார். ஜே மற்றும் ஐக்கு நடுவுல வந்து ஜேக்கு ஐக்கும் நடுவுல பி இருக்காரான்னு பாருங்க. பி இங்க இருக்காரு நடுவுல. ஜேக்கும் ஐக்கும் நடுவுல வந்து யாருக்கா? பி இருக்காரு. அப்ப இந்த கூற்று தான் கரெக்ட். அடுத்த கூற்று என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஹச்சுக்கு வலதுபுறத்தில் உடனடுத்து சி மற்றும் ஜி அருகருகில் அமைந்துள்ளன. ஹச்சுக்கு உடனே இல்ல, ஹச் வந்து சிக்கும் டிக்கும் நடுவுலதான் இருக்கு. அப்ப அது வந்து தப்பு. எது ரைட்டுனா ஜேக்கும் ஐக்கும் நடுவுல யாரு இருக்கா? பி இருக்காரு. இதுதான் கரெக்ட் ஆன்சர் இதுதான். அடுத்தது இ மற்றும் டி, சி மற்றும் பி, ஏ மற்றும் ஹச், கே மற்றும் எஃப் ஒருவருக்கொருவர் தங்களது இடங்களை மாற்றிக்கொண்டால் கீழே உள்ள ஜோடிகளில் எந்த ஜோடி மாணவர்கள் வரிசையின் முனைகளில் அமர்ந்திருப்பார்கள்? இப்ப இந்த இதுல இ இருக்க இடத்துல டி போடணும், சி இருக்க இடத்துல பி போடணும், ஏ இருக்க இடத்துல ஹச் போடுங்க, ஹச் இருக்க இடத்துல ஏ போடுங்க. அப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இருந்தா அந்த வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னா, C I G B A E K இப்படி இருக்கும். இப்ப வந்து முனைகளில் யார் அமர்ந்திருப்பார்கள் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப முனைகள்ல டியும் இயும் தான் கேயும் இருப்பாங்க. டியும் கேயும் நீங்க முன்னாடி எழுதிருப்பீங்கல்ல, இத வந்து அப்படியே மாத்துங்க. இ இருக்க இடத்துல டி போடணும், ஏ இருக்க அந்த இதை எப்படி கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி மாத்தி மாத்தி எழுதணும் அப்படின்னா அந்த வரிசை வரும். அதுல முனைகளுக்கு இருக்கனால டியும் கேயும் தான் அந்த முனைகள்ல அமர்ந்திருப்பார்கள். அடுத்த கொஸ்டின், தன்யா, சுனிதா, நிதி, அபர்ணா மற்றும் பிரீத்தி ஆகிய 5 பெண்களும், எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர்கள் இருக்காங்க. அரவிந்த், குணால், பவன், சாஹில் மற்றும் தன்மை ஆகிய 5 ஆண்களும் ஒரு செவ்வக வடிவ மேஜையின் 2 நீளமான பக்கங்களில் அமர்ந்துள்ளன. ஆண்கள் உட்கார்ந்திருக்கும் நீளமான பக்கத்திற்கு எதிர்பக்கமாக யாருப்பா? பெண்கள். அப்ப ஒரு ஆண்னா அதுக்கு எதிரா பெண் தான் இருப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சாஹிலுக்கு அடுத்தும் அரவிந்தின் இடத்திலிருந்து 3 இடங்கள் தள்ளி சுனிதா இருப்பாங்க. அடுத்து அபர்ணாவின் இடப்புறத்தில் இருந்து 4 இடங்கள் தள்ளி பிரீத்தி அமர்ந்துள்ளார். சுனிதாவின் இடத்திலிருந்து 2 இடங்கள் தள்ளி நிதியும் சுனிதாவிற்கு எதிர்ப்புறமாக பவனும் அமர்ந்துள்ளன. பிரீத்தியின் இடத்திலிருந்து 3 இடங்கள் தள்ளி குணால் வந்து அமர்ந்துள்ளார். தானியாவிற்கு எதிரே யார் அமர்ந்துள்ளார்? ஃபர்ஸ்ட் 5 பேர் ஆண்கள், 5 பேர் பெண்கள். எப்படி உட்கார்ந்துருக்காங்க? எதிர் எதிராதான் பக்கமா உட்கார்ந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆணுக்கு எதிரா யார் உட்கார்ந்துருப்பா? பெண் உட்கார்ந்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்தா, சாஹிலுக்கு அடுத்தும் அரவிந்த் இடத்திலிருந்து 3 இடங்கள் தள்ளி சுனிதா அமர்ந்திருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாஹில், அடுத்து அரவிந்த் 3 இடங்கள் தள்ளி, இது வந்து ஒரு இடம். அரவிந்த் இடத்தில் இருந்து, அப்ப அரவிந்தையும் சேர்த்துக்கோங்க. 1 2 3 இடங்கள் தள்ளி யார் இருக்கா? சுனிதா இருக்காங்க.
நாலாவது அஞ்சாவது பிளேஸ் யாருன்னு பார்க்கணும். சாஹிலுக்கு அடுத்து சுனிதா. அரவிந்த் இடத்துல இருந்து மூணாவது இடம் வந்து யாருக்கா? சுனிதா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது முடிச்சிட்டோம். அடுத்து அபர்ணாவின் இடப்புறத்திலிருந்து 4 இடங்கள் தள்ளி பிரீத்தி. 4 இடங்கள் தள்ளின்னு இருக்கு. ஏற்கனவே 5 பேர் தான் இருக்காங்க, அதனால கீழே தான் எப்படியும் வரும். அபர்ணா 4 இடங்கள் தள்ளி 1 2 3 4வது இடத்துல இங்க வந்து யாரு இருக்கா? பிரீத்தி இருக்காங்க. சுனிதாவின் இடதுபுறத்தில் இருந்து, சாரி, சுனிதாவின் இடத்திலிருந்து 2 இடங்கள் தள்ளி நிதி. சுனிதா இங்க இருக்காங்க. இந்த சைடு 2 இடம் வராது, இந்த சைடு வேணா 2 இடங்கள். இது உங்களே இந்த 2 இடத்தை தள்ளி யாரு இருக்கா? நிதி இருக்காங்க. அடுத்து சுனிதாவிற்கு எதிர்புறம் வந்து பவன். சுனிதா இங்க இருக்காங்க, அதுக்கு எதிர் வந்து யாரு? பவன். அடுத்து என்ன கொடுத்தாங்க? பிரீத்தியின் இடத்திலிருந்து 3 இடங்கள் தள்ளி குலால். பிரீத்தி இங்க இருக்காங்க, அவங்க இடத்துல இருந்து 3 இடங்கள் தள்ளி, 1 2 3, 3 இடத்தை தள்ளி அடுத்து வந்து குணால். அப்ப தானியாவிற்கு எதிரே யார் அமர்ந்துள்ளார் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப மிச்சமானவங்க ரெண்டே ரெண்டு பேரு தான். யார் யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. அந்த 5 பேர் இருப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் பெண்கள்ல வந்து யார் வந்திருக்கா? சுனிதா, நிதி, அபர்ணா, நிதி வந்துட்டாங்க. தன்யா வரல, அதான் தானியான்னு சொல்லிருக்காங்க. அடுத்தது ஆண்கள்ல வந்து அரவிந்த், குணால், பவன், சாகி, தன்மை வரல, தானியாவும் தன்மையும் வரல. இப்ப அவங்க எங்க வருவாங்க அப்படின்னா, பிரீத்தி வந்து பெண், அப்ப ஒரு ஆண்னா எதிரா இருப்பாங்க. அப்ப ஆண்னா யார் வரா? தன்மை. இங்க வந்து ஷாஹில் வந்து ஆண், அப்ப அவங்களுக்கு எதிரா ஒரு பெண் வரும்னா யார் வரா? தானியா வருவாங்க. இது வந்து நம்ம ரெண்டு பேர் மீதி இருக்கவங்க வச்சு போட்டுறணும். இப்ப என்ன கொஸ்டின்னா, தானியாவுக்கு எதிராக யார் இருக்கா? தானியாவுக்கு எதிராக இங்க யார் இருக்கா? சாஹில். ஆன்சர் வந்து சாஹில். அடுத்த கொஸ்டின், மேல உள்ள தகவல்களின் அடிப்படையில் தன்மைக்கு எதிரே யார் அமைந்துள்ளார்? தன்மைக்கு எதிரே யார் இருக்கா? பிரீத்தி. ஆன்சர் வந்து பிரீத்தி. கொஸ்டின் வந்து டெலகிராம்ல வரும், நீங்க ஃபர்ஸ்ட் போட்டு பாருங்க. யூடியூப்ல வந்து ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு டே 4 சம்ம வந்து பார்க்கலாம். Thank you.